அண்ணனின் ஆசையை நிறைவேற்ற விடாமுயற்சியுடன் தனிப்பெண்ணாக போராடி மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மறுதாயாக உருவெடுத்த குணஸ்தாமேரி அவர்களின் புனித ஜோசப் உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளையின் முதலாம் ஆண்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த இருப்புக்குறிச்சி கிராமத்தில் புனித ஜோசப் உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளியின் முதலாம் ஆண்டு விழா வெகு சிறப்பாக அவர்களது இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அனைத்து விருந்தினர்களை பட்டாசு வெடித்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்று நடன நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வெகு சிறப்பாக மனவளர்ச்சி குன்றியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் அன்போடு வரவேற்றனர். மேலும் புனித ஜோசப் உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளையின் நிறுவனர் குணஸ்தாமேரி சிறப்பு ஏற்பாட்டில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு விழாவில் திமுக கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர், செயலாளர் மற்றும் வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் முதல்வர் திரு CVK Venkatesan அவர்களும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் பூங்காவனம் அவர்கள் தலைமை சிறப்பு அழைப்பாளராக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் இருப்புக்குறிச்சி இருதயாண்டவர் ஆலய பங்கு பணியாளர் அருட்பணி நிர்மலாராஜ் அவர்கள், விருத்தாச்சலம் நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் அவர்களும் முன்னிலை சிறப்பு அழைப்பாளராகவும், விருத்தாச்சலம் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் திரு முருகன், NLC ஓய்வு பெற்ற மூர்த்தி, இருப்புக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் தங்கராசு, அருள்பணி சகாய செல்வராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக நிகழ்ச்சியில் பங்கேற்று குத்துவிளக்கேற்றி புனித ஜோசப் உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளையின் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் விருதினை வழங்கி முதலாம் ஆண்டு விழாவை வெகு சிறப்பாக கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு ஆற்றிய சிறப்பு உரையில், அறக்கட்டளை வழிநடத்துவது எளிதல்ல, அதுவும் சாதாரண குடிமக்கள் வழிநடத்துவது மிக கடினம் என்றும், அந்த வழியில் புனித ஜோசப் உடல் வளர்ச்சி மேம்பாட்டு அறக்கட்டளையை தலைமையேற்று நடத்தும் குணஸ்தாமேரி அவர்களின் வெற்றி என்பது அவர்களது வெற்றி மட்டுமல்லாமல் அவரையும் அவர்களது குடும்பத்தினரையும் விண்ணுலகையும் விட்டு பிரிந்து சென்ற அவரது அண்ணன் அந்தோணிராஜ் அவர் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உதவ வேண்டும் என பல நாள் கனவு தனி பெண்ணாக முன்னின்று முழுமூச்சுடன் சமூகத்தில் போராடி பல வெற்றிமணி மாலைகளை அண்ணனுக்கு சூட்டி விழாவை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார் என்றும் உரையாற்றப்பட்டது. மேலும் இப்புனிதமான செயல்களை சமூகத்தில் தனி பெண்ணாக பல இன்னல்களை சந்தித்து நடத்தி வரும் குணஸ்தாமேரிக்கு எங்களது வாழ்த்துக்களையும், அவர் மேலும் 100 ஆண்டுகளை கடந்து பல்லாயிர ஏழை எளிய மாற்றுத்திறனாளி மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளை சமூகத்தில் பல சாதனையாளர்களாக உருவாக்க வேண்டும் என்றும், அதற்கு நாங்கள் அனைவரும் என்றென்றும் ஒத்துழைப்பும் அரவணைப்பும் கொடுப்போம் என்று நிகழ்ச்சியில் கூறினர். விழாவில் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள், ஆசிரியர்கள் பலர் பங்கேற்றனர்.